மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர்களின் பட்டியல் இன்று வெளியாகிறது என்ற முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் தேமுதிகவினுடைய வேட்பாளர்கள் பட்டியல் இன்று வெளியாகிறது. தேமுதிக தலைமை அலுவலகம் செல்லும் எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர்கள் குறித்து பிரேமலதா விஜயகாந்துடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். விவரங்களோடு எமது செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் இணைகிறார். லட்சுமணன், விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிகவிற்கு திருவள்ளுவர், கடலூர், மத்திய சென்னை, விருதுநகர், தஞ்சாவூர் உள்ளிட்ட ஐந்து தொகுதிகள் நேற்று ஒதுக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக தேமுதிக சார்பாக போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு கடந்த இரண்டு நாட்களாகவே தேமுதிக தலைமை கழகத்தில் விருப்ப மனு விநியோகிக்கப்பட்டு வந்தது. அந்த விருப்ப மனு விநியோகிக்கப்பட்டதில் அறுபதற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து திரும்ப பெறப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளராக விருப்ப மனு அளித்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் இன்று தேமுதிக தலைமை அலுவலகத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் தேர்தல் குழுவினர் தலைமையில் நேர்காணல் நடைபெற உள்ளது. அதற்கு முன்னதாக காலை பதினோரு மணி, அதாவது இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை நிமித்தமாக தேமுதிக அலுவலகத்திற்கு வந்து தேமுதிக தலை முன்னாள் தலைவர் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு சென்று அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு அதன் தொடர்ச்சியாக இன்று வெளியிடப்படும் தேமுதிகவின் வேட்பாளர் பட்டியல் குறித்து தொடர்ந்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திடம் தொடர்ந்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். அதன் தொடர்ச்சியாக தான் பின்பு அவர் ஆலோசனை முடிந்த பிறகுதான் தொடர்ந்து நேர்காணல் நடைபெற்று பிறகு அந்த வேட்பாளர் பட்டியல், அதாவது இந்த கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் வெளியிடுகிறார். குறிப்பாக மதியம் இரண்டு மணிக்கு மேல் இந்த வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும் எனும் தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விருதுநகர் தொகுதிக்கு மட்டும் தற்போது விஜய பிரபாகரன் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் மற்ற நான்கு தொகுதிகளுக்கும் இதுவரைக்கும் யாரும் இந்த வேட்பாளர் என்று உறுதி செய்யப்படவில்லை தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேமுதிக எதிர்பார்த்த இரண்டு தொகுதிகள் தற்போது மாற்றம் தெரிவித்துள்ளதால் அதனால் இந்த வேட்பாளர் பட்டியல் தெரிவிப்பதற்கு காலம் தாழ்க்கிறது என்றும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சூர்யா.
அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவிற்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்த பட்டியல் இன்று வெளியாக வாய்ப்பிருக்கிறது. விவரங்களை வழங்கியதற்கான நன்றி லட்சுமணன். அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவிற்கு ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் தேமுதிக சார்பில் அந்த ஐந்து தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்த பட்டியல் இன்று வெளியாகவிருக்கிறது. தேமுதிக தலைமை அலுவலகம் அமைந்துள்ள கோயம்பேட்டிற்கு எடப்பாடி பழனிசாமி செல்கிறார். அங்கு வேட்பாளர்கள் குறித்து தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்துடன் ஆலோசனை மேற்கொள்ளவிருக்கிறார். அதன் பிறகாக தேமுதிகவினுடைய வேட்பாளர் பட்டியல் வெளியாகவிருக்கிறது. இன்று பிற்பகலில் தேமுதிக வேட்பாளர்களின் பட்டியலை பிரேமலதா விஜயகாந்த் வெளியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிகவினுடைய மக்களவை வேட்பாளர்கள் பட்டியல் இன்று பிற்பகல் வெளியாகிறது.
தேமுதிக தலைமை அலுவலகம் அமைந்துள்ள கோயம்பேட்டிற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்று அங்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்துடன் ஆலோசனை மேற்கொண்டு அதன் பிறகாக தேமுதிகவிற்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து தொகுதிகளில் போட்டியிடும் வேட்பாளர்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு பிறகு அவர்களின் அறிவிப்பு வெளியாகவிருக்கிறது. மக்களவைத் தேர்தலில் போட்டியிடும் தேமுதிக வேட்பாளர்களின் பட்டியல் இன்று பிற்பகல் வெளியாகவிருக்கிறது.